16வது வசனத்துல, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட.
பேச வேண்டாம்.
அப்ப ரூத் எதை கேட்க விரும்பல தெரியுமா? இவங்களை விட்டு போற காரியத்தை கேட்க விரும்பல. அதுக்கு பேசாதீங்க. ஆமென். ஒரு தேவ புள்ள அப்படி ஆண்டவரை விட்டு போகிற காரியத்தை கேட்க நான் விரும்பல, விரும்பல, விரும்பல. அதை பத்தி என்ன பேசாதீங்க. ஆண்டவர் என்ன ஆண்டவரை பேச போறீங்க? நீங்க எல்லாம் என்னை விட்டு, என்னை தனியே விட்டு போகும் காலம் வரும். யாராவது சீஷர்கள் சொன்னாங்களா, அப்படி பேசாதீங்கப்பா, அதை மட்டும் சொல்லாதீங்கப்பா, அதை மட்டும் சொல்லாதீங்கப்பா, அதை பத்தி நான் கேட்க விரும்பல. ஏவாள் அதை கேட்க விரும்பிட்டாளே. ஆண்டவர் சொன்னார், இதை புசிக்கிற நாளில் நீ சாகவே சாவாக்க போற, எனக்கு உனக்கு இருக்கிற உறவு கட்டாகும். சாத்தா வந்து பேச ஆரம்பிக்கும் போது, ஐயோ பேசாத பேசாத, அதை பத்தி என்ன பேசாத, நான் அதை கேட்க விரும்பல. இயேசு அப்படிதான் நாங்க ரியாக்ட் பண்ணாரு. 40 நாள் ஃபாஸ்டிங் முடிச்சு சர்ப்பம் பிசாசு வந்து பேசுறான். அது அப்பால சாத்தானே, என்ன அவரை விட்டு பிரிக்க வைக்கிறதுக்கான காரியத்தை அவன் உலக மேன்மையெல்லாம் கொடுக்கறான் பாருங்க. ஆமென். இதெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீ மட்டும் என்ன வணங்கிட்டேனா நான் இதெல்லாம் கொடுப்பேன். அப்பாலே போ சாத்தானே, என்ன என்ன பேசிட்டு இருக்கிற, என் அப்பா விட்டு என்ன பிரிக்க பாக்குறியா? எனக்கு அதை கேட்க விரும்பல. நாம் எதை கேட்க விரும்புகிறோம்? 10 வருஷம் நகோமியே உங்கள் தேவனை குறித்து அல்லவா என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க. இப்ப நீங்க பிரியிற காரியத்தை பேசுறீங்களா? அதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. அதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். தேவனை விட்டு பிரிகிற காரியத்தை நான் கேட்க விரும்பல. தேவனை விட்டு பிரிகிற காரியத்தை நான் பார்க்க விரும்பல. ஆண்டவர் கேட்கிறார், எல்லாரும் போறாங்க, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா? யார்கிட்ட போவோம் ஆண்டவரே, யார்கிட்ட போவோம்? அவங்க வந்தது உலக அப்பத்துக்காக. உலக அப்பம் எந்த கடையில போனாலும் கிடைக்கும், ஆனா ஜீவ அப்பம் எனக்கு. இந்த பேதுருவை பார்த்துதான், இந்த பேதுருவை பார்த்துதான் சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே. பேதுரு போனாரா? ஆமா, அற்ப விசுவாசினார். பேதுரு போனாரா? எவ்வளவு திட்டினாலும் போக மாட்டான். அந்த பேதுருவை கர்த்தர் விடல. தகப்பனோடு இருப்பது. மூன்றாவது லூக்கா 15:29 வாசிங்க.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து.
போதும். ஊழியம் செய்கிறான். இவருக்கு வீட்டுல வேலை செய்யறதுக்கு யார் இருக்கிறாங்க? அந்த இளைய குமாரனை என்ன நினைச்சிட்டு தான் வரான் தெரியுமா? எத்தனை வேலை. அப்போ வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்க இருந்தாலும் பையனுக்கு சொத்து மொத்தத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவன் தகப்பனுக்கு ஊழியம் செய்கிறான். வேலைக்காரங்க ஊழியம் செய்யறது எதுக்காக? ஆதாயத்துக்காக. பிள்ளை ஊழியம் செய்யறது அன்புக்காக.
எண்ணிறந்த தூதர் கூட்டம் விண்ணி நின்று போற்றவும் அவர் சொற்கேட்டு செய்யவும் ரெடியா இருந்தாலும் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். ஆமென். அவர் சொற்படி செய்யறதற்கான தூதர்கள் அநேகம் உண்டு. எனவேதான் சங்கீதக்காரன் பாடினான் 103வது சங்கீதம் 20வது வசனத்துல, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அப்படின்னு. பலத்த சௌரியவான்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர் விரும்புறதுல என்ன தெரியுமா? பிள்ளை ஊழியர். அதனாலதான் கர்த்தர் நம்ம எடுத்ததும் ஊழியக்காரராக்கல, நம்ம எடுத்ததும் பிள்ளைகளாக்கினார். அதன் பிறகு ராஜாக்களாக்கினார், ஆசாரியர்களாக்கினார். அந்த இளைய குமாரன் வாங்கிட்டு போயிட்டான் அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு. ஆனா மூத்த குமாரன் ஏன் இங்கே அப்பா பிரசனத்திலே வாழ்றானா? அவனுக்கு நான் என் அப்பாவுக்கு சேவை செய்யணும். ஆமென். எத்தனை பேர் கர்த்தருக்கு ஊழியம் செய்யறீங்க? எல்லாரும் பாஸ்டராக சொல்லல, ஆனா எல்லாராலும் என்ன செய்ய முடியும் தெரியுமா? ஊழியம் செய்ய முடியும். என்ன ஊழியம் செய்யறோம்? ஏதாவது ஏதாவது ஃபாதர் அழகா பாடி இருக்கிறாங்கள, ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என்னேசு. பேதுரு சிறையில இருக்கும்போது ஸ்திரீகளுக்கு போய் அவனை விசிட் பண்ண முடியாது, அவங்க இருந்து ஜெபம் பண்ணாங்க. எலியா நினைச்சிட்டு இருந்தார் நான் மாத்திரம். கர்த்தர் சொன்ன 7000 பேர் இருக்கிறாங்க. யாருக்கு அந்த 7000 பேர் நேமே தெரியாது நமக்கு. ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு வகையில் இது ஏன் நீங்க ஏன் இதை செய்யறீங்க? என் அப்பாக்கு நான் செய்யறேன். ஆமா, ஒரு வேலைக்காரங்க செய்யறதுக்கும் ஒரு பிள்ளை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஆமென். முதியோர் இல்லத்துல எல்லாம் கொண்டு விடுவாங்கல்ல வயசானவங்களை, நல்லா பராமரிப்பாங்க. சூப்பரா பிள்ளைகளை விட நல்லா பராமரிக்கிற முதியோர் இல்லங்கள்லாம் இருக்கு. அதுக்கான பேமெண்ட் கொடுத்தா சூப்பரா பராமரிப்பாங்க. அவங்க என்னதான் பராமரிச்சாலும் பிள்ளை பக்கத்துல வந்து அப்பா இதை சாப்பிடுங்க, அம்மா இதை சாப்பிடுங்க, இதுல என்ன இதுக்கு ஈடே கிடையாது, ஈடே கிடையாது. முதியோர் இல்லத்துல போனா டெய்லி வெரைட்டி வெரைட்டி ஃபுட்டு எல்லாமே இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு ஒதுக்கி வச்சு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் தகப்பனுக்கு அவர் என்னை பிள்ளையாக்க, அவர் என்னை பிள்ளையாக்க அவர் ஊழியம் செய்தார். நான் அவருக்கு பிள்ளையாக ஊழியம் செய்யலாம். ஏதாவது ஒரு உங்களுக்கு கர்த்தர் எந்த ஃபீல்டுல வச்சிருக்கிறார், அதுல உங்களுக்கு எப்படியாவது கிறிஸ்துவை சொல்ல முடியுமா? ஆமென். பாருங்கள், அமெரிக்காவில் கடந்த வாரத்துல சார்லி கிர்க்குங்கிற ஒரு 31 வயது வாலிபன் உலகத்தையே அசைத்தது அவருடைய மரணம். அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கு மிக மிக க்ளோஸான பர்சன். அவர் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழலாம். அவரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு 10 years கூட அவர் இருந்திருப்பார்னா அடுத்த பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கூட இவருக்கு இருக்கு. ஆனாலும் அவரை நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் ஜீசஸ் சொல்லிட்டே இருந்தார். சான்ஸ் கிடைக்க அவ்வளவு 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 அவருக்கு, அவர் அவ்வளவு பாப்புலர் பர்சன், நேம் ஃபேம் எல்லாமே அவருக்கு இருக்கு. எல்லாம் இருந்தாலும் அவர் அப்பாவுக்கு ஊழியம். எத்தனை பரிகாசங்கள், நிந்தைகள், கடைசியில் அவரை சுட்டுக் கொல்ற அளவுக்கு மக்கள் அவர் மேல கோபத்துல இருக்கிறாங்கன்னா, அவர் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அதான் மூத்த, அதான் உனக்கு எல்லாம் கிடைக்குது இல்ல, நீ ஜோமன் எல்லாம் கிடைச்சிட்டு இல்ல, அப்புறம் என்ன, அப்புறம் என்ன, உனக்கு என்ன குறை? இது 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 உங்களுக்கு புரியாது. இது அப்பா பிள்ளை, ஏன் அப்பாக்கு நான் செய்யறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் ஊழியம் செய்கிறான். நான்காவதாக அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்த. ஒரு காலம், ஒரு இடத்துல கூட அப்பாவின் வார்த்தையை மீறவில்லை. அதை புரியும்படி சொல்றோம்னா, அவர் என்ன சொன்னாலும் அவன் எஸ் மட்டும்தான் சொல்லுவானே தவிர என்ன சொல்ல மாட்டான் தெரியுமா? நோ சொல்ல மாட்டான். அவர்கிட்ட நோ சொல்லாததுனால அநேகர்கிட்ட நோ சொல்ல வேண்டி இருந்துச்சு. ஐந்தாவதாக, அந்த இளைய குமாரனுக்கு எல்லாம் கிடைச்சதும் அவன் போய் என்ன வாழ்க்கை வாழ்ந்தான்? அப்ப துன்மார்க்க வாழ்க்கைக்கான வாசல் எப்படிதான் இருக்கு? திறந்துதான் இருக்கிறது. நமக்கு தெரியும், இளையகுமாரன் போகும்போது அப்பா மகனே மகனே போகாத மகனே அப்படியெல்லாம் கேட்கல. அவன் மூத்த குமாரனுக்கும் போயிருக்க முடியும், ஆனால் அவன் போகவில்லை. இச்சை அடக்கத்தோடு வாழ்ந்தான்.
வாசல் ஓப்பனா தான் இருக்கு. பாவத்துக்கான வாசல் திறந்துதான் இருக்கு, திறந்துதான் இருக்கு. அடுத்த செகண்டே பாவத்துல போய் விழலாம். அப்படி நினைவிலே போய் விழுந்துடலாம். முதல்ல துன்மார்க்கத்துக்கான வாசல் வந்து ஓப்பனா தான் இருக்கு, ஓப்பனா தான் இருக்கு. அவன் மூத்த குமாரனுக்கும் போயிருக்க முடியும், அவன் போகல, போகல. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்படுவதில். இதுதான் தீர்மானம். 1 கொரிந்தியர் 6:12. ஒரு தேவ எல்லாம் ஏன் இளைய அவன் வாழலையா, அவனுக்கு கிடைக்கலையா, அவனை ஆண்டவர் தானே, தகப்பன் தானே கொடுத்தார், தகப்பன் தான் கொடுத்தார். அத கிருபையை விருதாவாக்குகிறவர்கள் உண்டு, கிருபையை பிரயோஜனப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆமென். நம்மில் காணப்பட வேண்டியவைகள். நேரம் போகிறதுனால நம்மில் காணப்படக்கூடாத 5 காரியத்தையும் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நம்மில் காணப்படக்கூடாதவைகள். இதே மூத்த குமாரன் வாழ்க்கையை வைத்து பார்க்கும் போது முதல் காரியம் என்ன தெரியுமா? செல்ஃப் ரைச்சஸ்னஸ், சுயநீதி. லூக்கா 15வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனத்தை வாசியுங்கள்.
அவனுடைய மூத்த குமாரன் வயலில் இருந்தான்.
வயலில் இருந்தான ஃபீல்டுல வேலை செய்யறான். வேலை செய்ய வேலைக்காரங்க இருந்தாலும் அவன் வேலை செய்யறான் பாருங்க. ஆமென். அதாவது 2 டைப் பீப்புள் இருக்கிறாங்க. எங்க அப்பா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாம அழிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எங்க அப்பா சேர்த்து வைக்கிறது சேர்த்து வைக்கட்டும், நான் வேலை செய்வேன்னு சொல்லி உழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் வாழ்ந்திருப்பாங்க. ஆமா, இவனை பாருங்க, வயல்ல இருக்கிறான். அவன் எங்க வயல்ல இருக்கணும்? அவன் நல்ல கேரக்டர் இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம். அவன் வயல்ல இருந்து அவன் திரும்பி வீட்டுக்கு சமீபமாய் வருகிற போது கீத வாத்தியத்தையும் நடன களிப்பையும் கேட்டு ஊழியக்காரர்கள் ஒருவனை அழைத்து கேட்கிறான், இது என்ன என்று விசாரித்தான்.
என்னை
அதற்கு அவன், உம்முடைய சகோதரன் வந்தார், அவர் மறுபடியும் சுகத்துடனே உம்முடைய தகப்பனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால்.
வந்தான், வந்து
எப்படி வந்திருக்கிறான்?
சுகத்துடன்.
சுகத்தோடு வந்திருக்கிறான். அந்த நம்மளுக்கு ஏறிட்டு அவன் பண்ணதுக்கு அவன் எப்படி வந்திருக்கணும்? நான் டெய்லி ஜெபம் பண்ணி சர்ச்சுக்கு போய் நான் சுகத்தோடு வர்றதுல நியாயம் இருக்கு. ஆனா சர்ச்சுக்கே வராதவன் எங்கேயோ போனவன் அவன் இப்போ எப்படிதான் வந்திருக்கிறான்? அவன் இப்ப எப்படி வந்திருந்தான்னு பரவாயில்ல, இடம் கொடுத்திருப்பான் தெரியுமா? அவனை தூக்கி கட்டில சரி போட்டு போட்டு விடு. அவன் எப்படி வந்திருக்கிறான்? அதை போட்டு கொடுக்கறதுக்குன்னு கொஞ்சம் பேர் சுத்தி இருப்பாங்க பாருங்க. அது இளையகுமாரன் எப்படி சொல்லியிருக்கேன்னு தெரியுமா? அப்படி வந்தாங்க. அவனை வரும்போது பார்த்தாலே பரிதாபமா இருந்துச்சு. இப்படி சொன்னா கூட அப்படியா வந்திருக்கிறான், அது கூட பிரச்சனை இல்லை. சில நம்முடைய சுயநீதி நம்மில் வெளிப்பட வைக்கிறதுக்குன்னே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. யோபுவின் நண்பர்கள் அப்படிதானே. நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். கடைசியில யோபு தன்னை யாரோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டார் தெரியுமா? நான் என்ன ஆதாமான்னு கேட்டார். நல்ல வேளை ஆதாமுக்கு பிறகு பிறந்தார். ஆமே. ஏன்னா ஆபிரகாம் அதுக்கப்புறம் தான். பைபிள்ல முதல்ல எழுதப்பட்ட புத்தகமே யோபு புத்தகம் தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகு ஆண்டவர் சொல்றார், எலும்பு இப்ப நான் கேட்கறதுக்கு நீ ஆன்சர் பண்ணு சொல்லி லெப்ட் ரைட் வாங்குவார். வாங்கணும்னா ஆண்டவரே நான் சும்மா தான் இருந்தேன், 4 பேர் ஆட்டோ பிடிச்சி வந்தானுங்க ஆண்டவரே, வந்து உக்காந்து வச்சு நீ எதா பண்ணிருப்ப எதா பண்ணிருப்ப. நான் என்ன? ஆமென். அந்த சுயநீதி பாருங்க, அவர் சுகத்தோடு இருக்கிறார், நீங்களும் இருக்கிறீங்களே ஊழியம் ஊழியம்னு. அவர் ஜாலியா வாழ்ந்துட்டு கம்யூனிட்டி சர்வீஸுக்கு வந்துட்டு ஆமையும் போட்டான். எவ்வளவு ஜாலி, எவ்வளவு நல்லா இருக்கிறான், ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். அவருக்கு விருன்னு வருது, விருன்னு வருது. ஆமே. இந்த சுயநீதி இருக்குல்ல, நமக்குள்ள இந்த அன்பு என்கிற ஊற்றை அடைச்சிரும். சுயநீதியை வெளிப்படுத்துறவனுக்குள்ள அன்பே இருக்காது. கொஞ்சம் கூட 1% கூட அன்பே வெளிப்படுத்த முடியல. இவ்வளவு நல்ல சுபாவம் இருந்தும் எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்லும் போது சொல்லுகிறார், ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, அன்பு இல்லை. நான் தீர்க்க தரிசன வரங்களை உடையவனாயிருந்தாலும் அன்பு இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. சுயநீதி நம்மை அன்பில்லாதவர்களாக்கும். அவனுக்கு அவ்வளவு கோபம், அவ்வளவு கோபம். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள நான் இருக்க வேண்டிய வீடு, நான் யாரு? நான் வாரத்துக்கு 2 நாள் உபவாசிக்கிறவன், தசமபாகம் கரெக்டா கொடுக்கிறவன், 10 கற்பனைகளை கை கொடுக்கிற நான் இருக்க வேண்டிய இடத்துல கால் போன போக்கில் மனம் போன போக்கில் வந்து ஆராதிச்சு அவன் என் பக்கத்துல இருந்து அவங்கிட்ட வர கை கொடுக்க சொல்லி, ஓ என்னால் அதுதான் என்னால ஜீரணிக்கவே. கையை மட்டும் தனியா கலத்தக்கூடிய ஆப்ஷன் தான் வீட்டுல வச்சுட்டாவது வந்திருப்பேன். இதான் அந்த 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 பார்வை.
இவெல்லாம் சர்ச்சுக்கு வரானா? சில சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் உங்க சர்ச்சுக்கு வராங்க பாஸ்டர். நான் உங்களை பார்ப்பேன், நீங்களே வரீங்க, அவங்க வர்றது. ஆமென். இவன் அவன் நிக்கிறான் பாருங்க, இப்படி நிக்கிறான். நாங்கெல்லாம் இருக்கிற இடத்துல இவன் எப்படி? அந்த அன்பு, அந்த அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அண்டி மருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஒரு பாவியாகிய ஸ்திரீ இயேசுவின் பாதத்துல வந்து அமர்ந்த போது சீமோன் என்கிற பரிசேயன், அதாவது வீட்டுல விருந்து வச்சவன் ஸ்கேல் எடுக்கணும். நிறைய பேர் ஸ்கேல வச்சிருக்கிறாங்க. அவன் ஸ்கேல் எடுத்ததும் அவரும் ஸ்கேல் எடுத்தார். அவன் விளம்பிட்டு இவர் உண்மையில் தீர்க்கதரிசியா இருந்ததா? அவனுக்கு இப்ப டவுட்லாம் யார் மேல தெரியுமா? இயேசு மேல. இப்ப மூத்த குமாரனுக்கு கோபம் யார் மேல நினைக்கிறீங்க? அப்பா மேல. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? நீயே சொல்லு, என்ன பண்ணிருக்கணும் தெரியுமாப்பா? அந்த ஆட்டை அடிச்சீங்கல்ல, அது போல இவனை வெளியே விட்டு பனிஷ் பண்ணணும். இந்த சுயநீதி. ரோமருக்கு எழுதும் போது 10வது அதிகாரம் 2-3 வசனங்களிலே பவுல் சொல்றார், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். எனக்கு தெரியும் உங்களுக்கு இஸ்ரவேலை குறித்து வைராக்கியம் இருக்கு, ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல.
அறிவு எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதி அறியாமல் தங்கள் சுய நீதி நிலைநிறுத்த தேடுகிறபடியால்
எப்படி எனில் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுறாங்க.
தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதவர்கள்.
அது மட்டும் இல்ல, எப்படி குற்றப்படுத்துறான் பாரு, குற்றப்படுத்தல். அவன் துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணான்னு சொல்லிட்டு பைபிள்ல ஒரே லைன்ல முடிச்சிட்டு இவன் என்ன சொல்றான் தெரியுமா? வேசிகளிடத்தில் தன் ஆஸ்தியை அழித்து போட்டு. இவரை போய் பார்த்தாரா? வேசிகளிடத்தில் தன் ஆஸ்தியை அழித்து போட்ட சிலர் பார்த்திருக்கீங்களா? அப்போ ஒரு வேளை அவன் அப்படிதான் துன்மார்க்க ஜீவனம் பண்ணான்னு தான் பைபிள்ல இருக்கு. ஆனா வேசிகளிடத்துல ஆஸ்தியை அழித்து போட்டான் அப்படின்னு பைபிள்ல இல்ல. ஆனா நம்ம ஆளு எப்படி சொல்றாங்க? சிலர் பண்ண தப்பை விட அந்த தப்பை வந்து இன்னொருத்தங்க சொல்லுவாங்க பாருங்க, அதுலயே தூக்கு தண்டனை கிடைக்கும். அவன் பண்ணது கூட அவ்வளவு கிடைக்காது. ஆனா அதை இன்னொருத்தங்க சொல்லுவாங்க பாருங்க, நல்ல வேளை. ஆமென். நமக்கு அந்த பிதாவுக்கு ஒரு அருமையான மூத்த குமாரர் இருக்கிறார். அவர் இதே மாதிரி பேசினார்னு வைங்களேன், அப்போ வேசிகளிடத்துல ஆஸ்தியை அழித்து போட்டது உனக்கு தெரியுது இல்ல? அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? அப்பாட்ட வந்து, அப்பா இப்படி அவன் லைஃப் இப்படி ஆயிட்டு என்னைக்காவது சொன்னியா? ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து எங்க இருக்கக்கூடியவன்? வெளியே இருக்கக்கூடியவன். அவன் எங்க வரக்கூடாது? சர்ச்சுக்கே வரக்கூடாது. அவன் சப்போஸ் வந்துட்டான், நான் வரமாட்டேன். ஆமே. சுயநீதி வந்து அப்படி அதான் தெரியுது இல்ல? அப்பாதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறார்ல, உனக்கு தான் தெரியுது இல்ல மூத்த குமாரனே, இந்த இடத்துல உன் சுயநீதி உன் தகப்பனுடைய சந்தோஷத்துக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கல பாரு. சுயநீதி அவருடைய சந்தோஷத்தை விரும்பாது. சுயநீதி நான் நான் என் என். அவர் ஹாப்பியா இருக்கிறாரே, இருந்துட்டு போட்டோம். அவர் ஹாப்பியா இருக்க தானே நீ ஊழியம் செய்யற, அவர் ஹாப்பியா இருக்க தானே நீ எங்கேயும் போகாம அவரோடு இருக்கிற, அவர் ஹாப்பியா இருக்க தானே அவர் அவசரப்படுத்தல, அவர் ஹாப்பி, அவருக்கு இது சந்தோஷம்பா. ஒரு பாவி மனம் திரும்போது அவருக்கு சந்தோஷம்னா ஏன் அதுல நீ பங்கெடுக்க மாட்டேங்கிறாய்? ஹல்லேலூயா. எல்லாரும் கெட்டு போவதல்ல, ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்புவதே தேவனுடைய. ஆமென். குற்றப்படுத்தும், பிரிவினை உண்டாக்கும். அங்க ஒரு பெரிய பிரிவினை நடக்குது. ஆமென். இவன் பவுலை சேர்ந்தவர்கள், அப்போலோவை சேர்ந்தவர்கள், கேபாவை சேர்ந்த இவன் பிரிவினை, குரூப்பிசம் வந்துடும் சுயநீதி இருக்கிற இடத்துல. நாங்கெல்லாம் பழைய ஆட்கள் தெரியுமா? ஆமா. ஒருவேளை நீங்க தான் அந்த கர்த்தர் சொன்ன யோவானோ அப்படின்னு கேட்க தோணும். ஆமென். நாங்கெல்லாம் இந்த குரூப்பிசம், இந்த குரூப்பிசம், சேர் பிடிக்கிறதுலயும் குரூப்பிசம், எல்லாத்துலயும். ஆமென். இது நான் இருக்கக்கூடிய சேர், இருங்க, உடையாம பார்த்துக்கோங்க. எல்லாத்துலயும் குரூப்பிசம். இந்த சுய நீதி இருக்குல்ல, இவ்வளவு நல்ல கேரக்டர் வச்சோம் சொதப்பிட்டியப்பா. அடுத்து நான் சொல்லும் போது தெரியும். அடுத்து அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா குமுறல், குமுறல், குமுறல். அவங்க உண்மையில நீங்க கவனிச்சீங்கன்னா இவன் லைஃப்ல எது இல்ல தெரியுமா? எது இல்ல தெரியுமா? ஜாய். இந்த சுயநீதியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அவங்கள மகிழ, அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும். சிலர்லாம் கை கொடுக்க போய் எம்மா வேண்டாம் வேண்டாம், அந்த 7 மடங்கு எப்படி இருப்பாங்க பாருங்க, எப்படி இருப்பாங்க. நான் அவங்கள பார்க்கவே மாட்டேன். பார்த்தா பிறகு அப்படியே இருப்பாங்க, அப்படி ஐயோ வராங்க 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 வராங்க. அந்த முகத்துல அப்படி சிரிப்பெல்லாம் வந்துட்டு வெரி ரேரா சிரிப்பாங்க பாருங்க சிலர். நம்மளும் என்னெல்லாமோ சொல்லி பார்க்கிறோம், சிரிக்காடு. நீங்கெல்லாம் நல்லா சத்தமா சிரிச்சு அவங்க லைட்டா அடிப்பாங்க.
அவ்வளவுதான். அதுக்கு மேல சிரிச்சா அவ்வளவுதான். இவனுக்குள்ள உண்மையில என்ன இல்ல தெரியுமா? ஜாய் இல்ல. எதுக்குங்க? ஆமே, அதாவது மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த சிரிக்கிற கிருபையை கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் சிரிங்க பாப்போம். ஆமே. ஆளு நாங்க அது ஏங்க நீங்க சிரிக்க மாட்டீங்க? நாங்க மிலிட்ரி. ஆமே. இவனுக்குள்ள உண்மையில ஜாய், குமுறல் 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 குமுறான். மூன்றாவது, ஏற்றுக்கொள்ளவே முடியாத நிலை, இருதய விசாலம் இல்லை. லூக்கா 15:28 சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவன் கோபம் அடைந்து உள்ளே போக மனதில்லாதிருந்தான்.
மனதில்
இவன் உள்ள போகாம இருக்கிறது மட்டும் இல்ல, தகப்பனே வெளியே கூப்பிடுறான். பாத்தீங்களா? குரூப் விட்டா இப்படிப்பட்டவங்க இயேசுவையே பரலோகத்தை விட்டு திரும்ப இறக்கிடுவாங்க. ஆமென். ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை. நான்காவது, மேன்மையை மறந்த நிலை. என்ன மேன்மை? அப்பா சொல்றாரு பாருங்க 31ல, மகனே நீ எப்போதும் என்னோடு இருக்கிற. இது நீ மேன்மையா பார்க்கலையா? அவனுக்கு கன்று குட்டி, எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட தரல. இன்னும் நீ. ஆமென். இந்த நாய் வந்து தண்ணியை வந்து எப்படி குடிக்கும் தெரியுமா? அதை நடு கடல்ல கொண்டு விட்டாலும் எப்படிதான் குடிக்கும் தெரியுமா? நான் உன்னை நான் எங்க வச்சிருக்கிறேன், உன்னை நான் எப்படி வச்சிருக்கேன், இங்க நீ ஏன் கூட இருக்கிற? அவனால சொல்ல முடியாத சாட்சி, எனக்குண்டானதெல்லாம் நீ தானப்பா அவனை ரிசீவ் பண்ணணும். நான் என்ன செய்ய வேண்டிய இடத்துல நீ நிக்கிற, அப்படிதான் நான் உன்னை வச்சிருக்கிறேன். உன்னை நான் எங்க வச்சிருக்கிறேன் தெரியுமா? நீ ஜெயிச்சிட்டேன்னா அவன் மூப்பர்கள் வரிசையில அல்ல, தூதர்கள் வரிசையிலும் அல்ல, என்னோடு கூட என் சிங்காசனத்துல நான் உன்னை எப்படி வச்சிருக்கிறேன். அதை விட்டுட்டு அவனுக்கு கன்று குட்டி, எனக்கு ஆட்டுக்குட்டி, கொழுப்பு ஏறும் அவனுக்கு. இவனுக்கு மேன்மையை மறந்து போயிட்டோம், மேன்மையை மறந்து போயிட்டோம். ஐந்தாவது, இருதய கடினம். என்ன அப்பா என்னெல்லாமோ சொல்றாரு. இதனுடைய ஒரு பரிதாப நிலை என்ன தெரியுமா? அதுல ஒரு இடத்துல கூட அவன் திரும்பி உள்ள போனான்னு பார்க்கவே முடியாது. அவன் உள்ள போனான்னு பார்க்கவே முடியாது.
எதுக்கு ஊழியம் பண்ணி கடைசியில தகப்பன் சொல்லி முடிக்கிறாரே தவிர, தகப்பன் சொல்லி முடிச்சதும் உடனே மூத்த குமாரனும் தகப்பனோடு உள்ளே போனான்னு பைபிள்ல இல்ல. இதுதான் கர்த்தர் சொன்னார், முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர். ஆண்டவர் இஸ்ரவேலரை பார்த்து, பரிசேயரை பார்த்து, வேத பாரகரை பார்த்து, தங்களை நீதிமான் என்று எண்ணி மற்றவர்களை பாவிகளாய் பார்க்கிறவர்களை பார்த்து சொன்னார், நாள் வரப்போகிறது. ஆமென். கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து அநேகர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பே இருப்பாங்க. ஆமென். சுயநீதியை பிடிச்சு வச்சுட்டு இங்க வந்து அப்பா வந்து திருப்பி கூட்ட போவோம், அந்த வீட்டுக்குள்ள போகல. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஆமென். ஒரு சைடு நல்லா தான் இருக்கு நம்ம லைஃப், பியூட்டிஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு நம்ம லைஃப். நம்ம லைஃப் அந்த ஒன் சைடு சொன்னாலே அழுக வருது. ஏசாவை பத்தி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லும் போது ரொம்ப அழுக வந்துச்சுல்ல. ஆனா ஏசா எதுக்கு இடம் கொடுக்கல தெரியுமா? கடைசி வர மாற்றத்துக்கு இடம் கொடுக்கல. ஏசா கடைசி வர யாருதான்? ஏசாதான். அதுதான் பிரச்சனை. அதனால ஆபிரகாம் ஈசாக்கு வரிசையில ஏசாவுக்கு இருக்க முடியல. ஏசா கடைசி வரை ஏசாதான், கடைசி வரை ஏசாதான். மூத்த குமாரனே, இந்த வீடே உன் பேர்ல தான் இருக்கு, ஆனா உனக்கு உள்ள வர முடியாம போயிட்டு பாத்தியா, உன் இருதய கடினம். ஆண்டவர் யாரை இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று கோபத்தில் ஆணையிடுவார் தெரியுமா? இருதய கடினம் உள்ளவர்கள். அவர் ஏத்துக்கிட்டாரா? நான் ஏத்துக்கணும். அவர் மன்னிக்கிறாரா? நான் மன்னிக்கணும். அவர் நேசிக்கிறாரா? சில சொல்லுவாங்க, ஆண்டவரே மன்னிச்சாலும் நாங்க மன்னிக்க மாட்டோம். அப்ப வெளியே நில்லுங்க. உள்ள இருந்து ஆடல் பாடல் சத்தம் கேட்கும், மட்டன் மணக்கும், வெளியே இருந்து ஆனாலும் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட. இவருக்கு பீஃப் பிடிக்காது போல, மட்டன் தான் பிடிக்கும். வீட்டுல கண்டுக்குட்டியில அடிச்சது. வெளியே பைபிள்ல ஒரு வசனம் எழுதி ஃபுல் ஸ்டாப் வைக்குதுன்னா அங்க ஒரு மேட்ரு. அவன் உள்ள வரல, அந்த மூத்த குமாரன் உள்ள வரல. தகப்பன் வந்து பேசினதுக்கு அப்புறமும் தகப்பன் வீட்டை விட்டு வெளியே இறங்குனதும் இளைய குமாரன் உள்ள வரான். ஆனா மூத்த குமாரனே அவர் இறங்காமலே நீ உள்ள வர்றதுக்கு ரைட்ஸ் உனக்கு இருக்கு. ஆனா நீ அவரை இறங்கி வச்சு நீ வரல போற. அவரே வந்து கூப்பிட்டாலும் வரல.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? சிலுவை சுமந்தோராய் சீஷராகவும் என்ற பாடலை அர்ப்பணிப்போடு பாடி நம்ம செபித்து முடிக்கலாம். ஆமென். ஓ சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். ஆமென். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஓரலபதனரமகரா.